ஆம், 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 ஆம். காலையில போட்ட சண்டைய மறந்துட்டா போல. பரவாயில்ல, இட்லி சாம்பார் நல்லா தான் வச்சிருக்கா. பூ மாதிரில இருக்கு இட்லி. ஆம் ஆம் ஆம். ஆமா, ஏமா நாய் கிடந்து குலைச்சிட்டே கிடக்கு, என்னாச்சு அதுக்கு?
ஆ, அது சாப்பிட தட்டுல வேற யாரும் சாப்பிட்டா அதுக்கு பிடிக்காது. காலையில போட்ட சண்டைய அதுக்குள்ள மறந்துட்டே நினைச்சலோ. நான் சண்டைய மறக்கவும் இல்லை, உங்களை மன்னிக்கவும் இல்லை.
இந்த பாருடி, உன் பொண்ணுகிட்ட சொல்லி வை, வர வர அவளுக்கு வாய் ரொம்ப கூடி போச்சு.
ஏங்க என்னாச்சு, என்ன பண்ணுனா அவ?
அப்பா சைக்கிள் ஓட்டணும், சைக்கிள் வாங்கி தாங்கன்னு கேட்டா. நான் நீ இன்னும் சைக்கிள் உயரம் கூட வளரல, அதுக்குள்ள உனக்கு சைக்கிள் வேணுமா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவ பஸ் ஓட்டவிய என்ன பஸ் உயரமா வளர்ந்துருக்காவ, பிளைட் ஓட்டவிய பிளைட் உயரமா வளர்ந்துருக்காவங்க.
ஆமா, அவ கேட்டதுல என்னங்க தப்பு? அவ கேட்டது கரெக்ட் தானே. என் பொண்ணு என்னை மாதிரிதான் அறிவாளித்தனமா இருப்பா.
ஆமா, நீ இங்க எதுக்கு வந்த?
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன்.
சொல்லு சொல்லு, நீ தான் தைரியமான ஆளாச்சே.
துடிக்கும் கண்களில் கண்மணி பார்த்தேன்.
அப்படியே கண்ணு ரெண்டை புடுங்கி காக்காக்கி போட்டுரு பாத்துக்க.
எனது கனவு கனவு அதை எடுத்து செல்ல வந்தேன்.
நீ அதுக்காண்டி வரல, நான் உசுரோடு இருக்கேனா செத்து போயிட்டேனா நீ பார்க்க வந்திருக்க.
என் உயிரே உயிரே.
தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு.